Hello friends, வணக்கம். Welcome back to Happy Home Makers Kitchen. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி கார்த்திகை ஸ்பெஷல் அப்பம், நெய்யப்பம் அல்லது குழிப்பணியாரம், குழியப்பம், வெள்ளை அப்பம் அப்படின்னு சொல்கிற இந்த அப்பம் எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போமா? இது ரொம்ப சிம்பிளாக நம்ம வீட்லேயே பண்ணக்கூடிய ஒரு ரெசிபி. ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப நல்லா வரும். வாழைப்பழம், ஏலக்காய் எல்லாம் போட்டு பண்ணுறது பாருங்கள். இப்போ நான் அதை லேசாக வெண்டு காமிக்கிறேன் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது அப்படின்னு. பார்த்தீங்களா, எவ்வளோ சாஃப்டாக எவ்வளோ நல்லா வந்திருக்குன்னு. இப்போ வாங்க இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: 1 கப் பச்சரிசி 2 மணி நேரம் ஊற வைத்து நல்லா களைஞ்சி ரெடியாக வச்சுக்கலாம். 3 நல்ல பழுத்த பூவன் வாழைப்பழம், 2 ஏலக்காயிலேருந்து எடுத்து ஏல அரிசி மட்டும். இது மூணுத்தையும் போட்டு நம்ம கிரைண்டரில் நல்லா அரைச்சிக்கலாம். இதை மிக்சியில் வேணால் கூட அரைக்கலாம். ரொம்ப நைஸாக இல்லாமல் கொஞ்சம் ரவை பதத்தை விட இன்னும் கொஞ்சம் மையாக அரைச்சிக்கலாம். ஒரு கையில் அப்படி நம்ம எடுத்து பார்த்தோம்னா ஒரு லேசாக ஒரு நெருநெருப்பு இருக்கணும், அந்த மாதிரி அரைச்சிக்கணும். மிக்சியில் கூட இது ரொம்ப ஈஸியாக அரைச்சிடலாம் நம்ம. இப்போ பாருங்கள், லேசாக கையில் ஒரு நெருநெருப்பு தட்டணும். இந்த மாதிரி நம்ம அரைச்சி எடுத்தோம்னா தான் நம்மளோட பணியாரம் நல்லாயிருக்கும். ரொம்ப மையாக அரைச்சிட்டோம்னா நல்லா இருக்காது. இப்போ இந்த மாவை எடுத்து ஒரு பாத்திரத்தில் வச்சுக்கலாம். இதோட 3/4 கப் அளவுக்கு வெல்லம். இந்த வெல்லத்தை நல்லா தண்ணியில் லேசாக சூடு பண்ணி கரைச்சி வடிகட்டி நம்ம அந்த தண்ணியோட ஆட் பண்ணிக்கலாம். இந்த வெல்லம் வந்து ரொம்ப மிதமாக இருக்கும். உங்களுக்கு கொஞ்சம் நல்ல ஸ்வீட் பிடிக்கும்னா நீங்கள் 1 கப் அளவுக்கு கூட நீங்கள் வெல்லம் ஆட் பண்ணிக்கலாம். அது உங்கள் சுகர் லெவல் ஏற்றபடி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. 1/2 கப்பு பொடித்த அவல், அதையும் இதோட ஆட் பண்ணி நல்லா ஒரு 4 மணி நேரம் புளிக்க வச்சிடலாம். இப்போது இந்த மாவு தயாராக இருக்குது. இப்போ நம்ம அவல் ஆட் பண்ணதுனால நல்லா திக்காக இருக்குது பாருங்கள். நம்ம கொஞ்சம் தண்ணியாக அரைச்சிட்டோம்னா கூட பயப்பட வேண்டாம். இந்த அவல் பொடி போட்டோம்னா நமக்கு கரெக்டாக வந்துடும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுங்க. நம்மளோட தட்ப வெட்ப நிலைக்கு ஏற்ப இது வந்து கொஞ்சம் முன்ன பின்ன புளிக்கும். அதனால் 4 மணி நேரம்னு சொன்னாலும் கொஞ்சம் 3 மணி நேரத்துலேருந்தே பாருங்கள். ரொம்ப புளிச்சிடுச்சுன்னா நல்லா இருக்காது. இப்போ நான் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய்யை சூடு பண்ணி அதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு எள்ளும் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பல்லு பல்லாக கீறின தேங்காயும் போட்டு நல்ல பொன்னிறமாக வதக்கி அந்த மாவோடு ஆட் பண்ணிக்க போகிறேன். இது வந்து நம்மளோட அப்பமுக்கு வந்து ஒரு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். தீபாவளி முடிஞ்சோடனே அடுத்தது கார்த்திகை வரும் இல்லையா? கார்த்திகைக்கு ஸ்பெஷலாக பண்ணுற அப்பம் இது.
ஸோ இப்போ இதை நல்ல பொன்னிறமாக வறுத்துருக்கு. இப்போ இதை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு உங்களுக்கு விருப்பமானால் இதில் ஒரே ஒரு பிஞ்ச் பேக்கிங் சோடா ஆட் பண்ணிக்கலாம். இல்லாமையும் செய்யலாம். பேக்கிங் சோடா போட்டால் நமக்கு நல்லா சாஃப்டாக வரும். அப்படி இல்லைன்னா கூட நம்ம புளிக்க வச்சுருக்கிறதுனால இது நல்லா தான் வரும். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மாவு கொஞ்சம் திக்காக இருந்ததுன்னா ஒரு கால் கப்லேருந்து அரை கப் வரைக்கும் தண்ணி விட்டு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நமக்கு ஒரு இட்லி மாவு பதத்துக்கு இருந்ததுன்னா இது சரியாக இருக்கும். நான் இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இந்த அப்பம் வந்து செஞ்சு ரொம்ப நேரம் கழித்து கூட நல்லா சாஃப்டாகவே இருக்கும். இப்போ நம்ம அப்பம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நெய்யில் பண்ண மாட்டோம் இல்லையா, அதனால் இதில் ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நெய்யை மாவில் கலந்துக்கிட்டோம்னா நெய்யில் செஞ்ச மாதிரியே ஒரு நல்ல ஃப்ளேவரோடு அது இருக்கும். அதனால் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் கலந்துருக்கேன் நான் மாவில். இப்போ நம்ம குழிப்பணியாரக்கல்லை அடுப்பில் வச்சு எண்ணெயோ இல்லை நெய்யோ நம்ம எப்படி விருப்பமோ அதுக்கேற்றபடி செய்யலாம். இல்லை பாதி எண்ணெய் பாதி நெய் கூட விட்டு செய்யலாம். இப்போ இந்த மாவு எடுத்து அந்த குழிகளில் விடலாம். இந்த ஏலக்காய், வாழைப்பழம், வெல்லம் எல்லாம் சேர்ந்து, தேங்காய், எள்ளு எல்லாம் சேர்ந்து ரொம்ப வாசனையாக ரொம்ப சுவையாக இருக்கும். இதெல்லாம் நம்மளோட பழங்கால ஸ்வீட்ஸு, ரொம்ப ஹெல்த்தியான ஸ்வீட்ஸ். இதுக்கு வந்து இந்த பூவன் பழம் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு தட்டு வச்சு லேசாக மூடி வச்சிடலாம். கொஞ்சம் நேரம் கழித்து திருப்பி போட்டு எடுக்கலாம். இதே மாவை நம்ம அப்பமாவும் சுட்டு எடுக்கலாம். இப்போ பாருங்கள், எண்ணெயில் ஒரே ஒரு கரண்டி மாவு எடுத்து விடுங்க. இது வந்து அட் அ டைம் ஒரு அப்பம் தான் நம்மளால் செஞ்சு எடுக்க முடியும். ரெண்டாவது விட்டோம்னா போய் அந்த முதல் இதோட ஒட்டிக்கும். நம்ம ரெண்டு பேராக இருந்தோம்னா ஒரு கரண்டியால் லேசாக ஒரு பக்கம் ஒதுக்கி விட்டுட்டு ஒருத்தர் பிடிச்சிக்கிட்டோம்னா இன்னொருத்தர் இன்னொரு அப்பம் செய்யலாம். பட் ஒருத்தராக இருந்தோம்னா ஒரு ஒரு அப்பமாக செஞ்சு அதை திருப்பி போட்டு எடுத்ததுக்கப்புறம் அடுத்தது பண்ணுறது நல்லது. பார்த்தாலே தெரியும் எவ்வளோ சாஃப்டாக எவ்வளோ உப்பி நல்லா வந்திருக்கு அப்படின்ட்டு. இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா பொன்னிறமாக ஆனோடனே நல்லா வெந்த உடனே இதை எடுத்துடலாம். நல்ல ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம அப்பம் ஊற்றுறப்ப மிதமான தீயில வச்சு எடுக்கிறது நல்லது. இல்லாட்டி வெல்லம் போட்டுக்கிறதுக்கு கரிஞ்சு போய் ஃபுல்லும் கருப்பு கலராகிடும். ஒரு கசப்பும் தட்டும் ரொம்ப வெல்லம் வந்து கருப்பாயிடுச்சுன்னா. நல்லா இந்த மாதிரி பொன்னிறமாக ஆனோடனே நம்ம அதை எடுத்து வச்சிடலாம்.
இப்போ இந்த பணியாரங்கள் வந்து ஒரு பக்கம் நல்லா வெந்திருக்கு. ஸோ அடுத்த பக்கம் திருப்பி போட்டுடலாம். ஒரு ஒரு அந்த பணியாரம் எடுக்கிறதுக்காக அந்த நான்ஸ்டிக் பேனோட ஒரு குச்சி கொடுத்துருப்பாங்க இல்லையா, அதை அப்படி உள்ளே விட்டு பார்த்தீங்கன்னா ஒட்டாமல் வந்ததுன்னா நம்மளோட பணியாரம் வெந்திருக்குன்னு அர்த்தம். எடுத்து நம்ம ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். இந்த பாருங்கள், நம்மளோட குழிப்பணியாரம் அல்லது நெய்யப்பம் அல்லது ஸ்வீட் அப்பம் ரெடி. இந்த குழிப்பணியாரங்களை பண்ணோம்னா கிட்டத்தட்ட 18லேருந்து 20 குழிப்பணியாரங்கள் வரும். அப்பமாக பண்ணோம்னா ஒரு 10லேருந்து 12 அப்பம் வரும் நான் சொன்ன இந்த மெஷர்மெண்ட்டுக்கு. இந்த மாதிரி நம்ம ஃபுல் மாவையும் செஞ்சு எடுத்துக்கலாம். இது ஒரு நாள் வரைக்கும் நம்ம வெளியில் வச்சுருக்கலாம். அதுக்கு மேலே நீங்கள் ஸ்டோர் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா ஒரு டப்பாவில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சா ஒரு வாரம் வரைக்கும் கூட நல்லாயிருக்கும். எடுத்து சூடு பண்ணி சாப்பிட்லாம். லேசாக இட்லி பானையில் வந்து இட்லி தட்டில் இதை வச்சு ஒரு 2 இல்லை 3 நிமிஷம் நல்லா சூடு பண்ணி எடுத்தோம்னா நல்லா சாஃப்டாக நல்லாயிருக்கும். இது பாருங்கள், நம்மளோட அப்பம் ரெடி. இதை அவசியம் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு உங்களோட கமெண்ட்ஸையும் ஃபீட்பேக்கையும் எழுதி அனுப்புங்க. மறக்காமல் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த லைக் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. எவ்வளோ பொன்னிறமாக பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? ரொம்ப சிம்பிளாக நம்ம வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சே செஞ்சிடலாம். செய்து பாருங்கள். மீண்டும் இன்னொரு நல்ல ரெசிபியோட இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். Healthy cooking, happy living.